மாணவர்களோட படிப்பு மற்றும் எதிர்காலம் குறித்து ரொம்பவே உன்னிப்பாக கவனித்து சிறப்பான திட்டங்களை செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு. அந்த வரிசையில naan mudhalvan thittam தமிழ்நாடு அரசின் வரலாற்றிலேயே மிக முக்கியமான திட்டமா பார்க்கப்படுது. அவ்வளோ ஏன், naan mudhalvan thittam தன்னோட கனவு திட்டம்னு முதல்வர் மு.க. ஸ்டாலினே பல முறை சொல்லியிருக்காரு. naan mudhalvan திட்டத்தின் கீழே கல்லூரி கனவு, உயர்வுக்கு படி போன்ற பல முகாம்கள் செயல்படுத்தப்பட்டு மாணவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருது. அப்படிப்பட்ட naan mudhalvan thittam தொடங்கி இன்றோட 3 ஆண்டுகள் நிறைவடையுது. இந்த நிலையில தான் vetri nichayam அப்படிங்கிற புதிய திட்டத்தையும் naan mudhalvan திட்டத்தின் மூலமா முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று ஜூலை 1ஆம் தேதி தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தின்படி 18 வயது முதல் 35 வயது வரை படித்த வேலையில்லாத இளைஞர்கள், பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள், 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி பெறாதவர்கள் பயன்பெறும் வகையில பயிற்சி அளிக்க இருக்காங்க. இதற்காக skillwallet என்ற செயலி உருவாக்கப்பட்டு தேவையுள்ள மாணவர்களை அதில் இணைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. இந்த மாதிரியான திட்டங்கள் மூலமா தான் உலக அளவில் தமிழ்நாடு கல்வி பாதையில முன்னோடி மாநிலமா திகழ்ந்துட்டு வருது.